எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பெருமாள். சாமியெல்லாம் போய் சொல்லிட்டேன்னு குறி சொல்கிறாங்கல்ல, அதாவது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியும்.
நான் குறி சொல்றது, அதாவது குறி சொல்றாங்களே, சாமி வருதுன்ற மாதிரி நாங்கள் குறி சொல்றோன்றாங்களே, அதனுடைய உண்மையா இல்லையான்னு கேட்குறாங்க. சகோதரர்களுக்கு தேவையான ஒரு கேள்விதான். எந்த மனிதருடைய உடலிலையும் இன்னொருத்தர் புக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அடிப்படையான விஷயம் என்னன்னா, எவருடைய உடல்லையும் இன்னொருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா அது ஃப்ராடு வேலை, பொய், பித்தலாட்டம்னு அர்த்தம். அதை நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தினாவே தெரிஞ்சிடும். எந்த நபராக இருந்தாலும் சரிதான், அது பேய் பிடிச்சி ஆடின மாதிரி இருந்தாலும் சரிதான், சாமியே என்கிட்ட இறங்கிடுச்சுன்னு சொன்னாலும் சரிதான், சோதனைக்கு நீங்கள் உட்படுத்தி பார்க்கணும். சோதனைக்கு உட்படுத்தின விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க. முதல் சோதனை என்னன்னா, வருங்கால செய்தியை வச்சு கேட்கறது, இல்லை தெரியாத செய்தியை வச்சு கேட்கறது. அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்கக்கூடாது. எம்ஜிஆர் எப்படி செத்து போனாங்கன்னு சொல்லி சாமி கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது. எல்லாரும் சொல்லிடுவாங்க எம்ஜிஆர் எப்படி செத்து போனார், எல்லாம் சொல்லிடுவான். ஜெயலலிதா அம்மையார் எப்படி செத்து போனாங்க எல்லாம் சொல்லிடுவாங்க. அவங்க எப்படி அப்போலோவில் எப்படி இட்லி சாப்பிட்டாங்கன்னு உட்பட சொல்லிடுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் எப்படி இட்லி சாப்பிட்டாங்க, எப்படி இறந்து போனாங்க எல்லாரும் சொல்ல முடியும். இறந்து போன செய்திகள் எல்லாரும் சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள் இருக்குல்ல, அது ஒரு 10 சொல்லிட்டாங்கன்னா அவங்க கடவுளாக ஆக முடியாது. வருங்காலத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லுவாங்களா, மறைச்சு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவாங்களா அப்படின்றத நீங்கள் பாருங்க. நீ சாமி தானே, உன் உடலை குறி வந்து சாமி இப்போ தான் பேசிக்கிட்டு தானே இருக்குது, அப்படி தானே? அப்படின்னா பாக்கெட்லேருந்து ஒரு பணம் எதனா எடுங்க, 5 ரூபாவோ 2 ரூபாவோ ஏதாவது 10 ரூபா காயின்னு எதனா எடுங்க, இப்படி மறைச்சி வச்சுக்கோங்க. நீ வந்து அதெல்லாம் சொல்கிறது இருக்கட்டும், நான் கையில் என்ன மறைச்சி வச்சிருக்கேன் அது சொல்லுன்னு கேளுங்க. நீ குறி தானே சொல்கிற, உன் உடலில் உன்னை விட பெரிய சக்தி தானே வந்திருக்கு, பெரிய ஆற்றல் உள்ளது தானே அது. நீ அதெல்லாம் சொல்ல வேணாம். நீ வந்து இப்போ அடுத்த பிரதமர் யார் ஆவா யார் அதெல்லாம் விட்டுரு. என் கையில் உள்ளது 2 ரூபாவா 5 ரூபாவா, பணம் வச்சிருக்கேனா மோதிரம் வச்சிருக்கேனா, அதை உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்டால் சொல்லுவாங்களா? 99% 9% யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் ஏன் சொல்லுவாங்கன்னு சொல்கிறேன் தெரியுமா? தோராயமாக கணிப்பாங்க. காசு 2 ரூபான்னு ஒரு வாயிலேருந்து வார்த்தை வந்துடும், அதுவும் இதுவும் சரியாக அமைஞ்சிரும். அது பிளான் பண்ணி மந்திரத்தில் பார்த்து சொல்கிறது இல்லை, வாயில் ஏதோ வந்தது உளர்னது தான் ஒன்றா இருக்குமே தவிர 99% சொல்ல மாட்டாங்க. புரியுதா இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு பொருளை மறைத்து வைத்துக்கொண்டு நீங்கள் கொண்டு போனதாக இருக்கும். அவன் கிட்ட இருந்து வாங்கினீங்கன்னா செட்டப்பாக இருக்கும். அவன் கிட்ட இருந்து காசு எதனா வாங்கினீங்கன்னா நீங்கள் என்ன வாங்கினீங்க அவன் சொல்லிடுவான். அவன்கிட்ட இருந்து எந்த ஒன்றும் பணமும் வாங்கக்கூடாது, தேங்காய் வாங்கக்கூடாது, எலுமிச்சை பழம் வாங்கக்கூடாது, முட்டை எதுவுமே அவங்ககிட்ட வாங்கக்கூடாது. எல்லாமே செட்டப் செய்யப்பட்ட பொருட்கள் அதெல்லாம். அவன் தேங்காய் உடைச்சா உள்ள ரத்தம் வரும், நீங்கள் உடைச்ச தேங்காயில் ரத்தம் வராது. அவன் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சா ரத்தம் வரும், நீங்கள் புழிஞ்ச எலுமிச்சை பழத்தில் ரத்தம் வராது.
புரியுதா இல்லையா? அவன் உடைச்ச முட்டையில சிவப்பு கலரா ரத்தம் ஊத்துற மாதிரி முட்டை இருக்கும். நீங்க கொண்டு போன முட்டை சாதாரண முட்டையா இருக்கும். என்ன காரணம்? அந்த முட்டையை ஒட்டி வச்சிருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள கெமிக்கலை சேர்த்து ஒட்டி வைப்பாங்க. தேங்காவில் ரெண்டு உடச்சி உள்ள ரத்தம் மாதிரி ஒரு கெமிக்கலை ஊற்றி ஒட்டி வச்சிருவாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தான் பாரு இப்போ சுண்ணி எடுக்க போகிற மாதிரி அப்படின்னு உடைப்பான், அப்படியே ரத்தமாக வரும். பார்த்துட்டு நம்பிடுவாங்க மக்கள். இப்போ மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு சில அறிவியல் ரீதியான விஷயங்களை பயன்படுத்தி ஒட்டினது தெரியாத மாதிரி தேங்காய் வச்சுக்கிட்டு உடைப்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த தேங்காய் உடைச்சா சரி, நானும் ஒரு தேங்காய் கொண்டு வந்து இதுவும் சேர்த்து உடைச்சிரு, இதுவும் ரத்தம் வந்துட்டோம்னு சொல்லி நீங்கள் இன்னொன்று கொடுக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை உடைச்சா சரி, இதுலேயும் வந்துருச்சு, இதுவும் நான் கொண்டு வந்திருக்கேன், இந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிரு அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களே ஆனால் நிரூபிக்க முடியுமானா முடியாது. அப்போ ஏமாற்றக்கூடியவனா எப்படி ஏமாத்துறான்றதை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டுக்கு வருவான், உங்கள் வீட்டில் நான் வர்றேன், உங்கள் வீட்டில் சூனியம் வைக்கப்பட்டிருக்குன்னு வருவான், உங்கள் வீட்டுக்கு பின்னாடி உங்களை அழைச்சிட்டு போவான், தோண்டுவான். தோண்டோன்னா ரெண்டு முட்டை இருக்கும். பார்த்தீங்களா, இதுக்கு தான் நான் சொன்னேன். உங்கள் வீட்டில் வச்சிருக்கா கரெக்டாக வந்து உன் தோன்றானாவே நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம், வச்சவன் தான் கரெக்டாக தோண்ட முடியும், யோசிக்க வேணாமா நீங்கள்? அப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னாவே தெரிஞ்சிடும், இவனோ ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணி வீட்டுக்கு பின்னாடி வந்து தோண்டி ஏதோ முட்டையோ ஏதோ தேங்காய் உள்ளே வச்சுட்டு போயிருக்கான், இவனை கரெக்டாக தோண்டி எடுத்து நம்ம காமிக்கிறான்றது நீங்கள் யோசிக்கணும். யோசிக்கிறது இல்லை. மக்கள் பொறுத்த வரைக்கும் இவன் சாமி வந்து பேசுகிறான்னு சொன்னாலும் நம்பிடுறாங்க, இவன் சூனியம் எடுக்கிறான்னு சொன்னாலும் நம்பிடுறாங்க. சூனியம் எடுத்துட்டான் பாருங்க, எடுத்தாச்சு, நீங்களாம் இப்போ சூனியம் எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு, பரிகாரம்லாம் முடிஞ்சு போனாலும் போயிடுறாங்க. மக்களுடைய அறியாமை தான் இதனுடைய காரணமே தவிர இவனுடைய ஆற்றலோ சக்தியோ எந்த ஒன்றும் கூடி போகல. இவன் ஏமாத்துறதுல டெக்னிக்கை கையாண்டிருக்கிறான். இந்த டெக்னிக்கை நீங்கள் சாதாரணமாக கேள்வி கேட்டாலே தெரியக்கூடிய டெக்னிக் தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்த இது வந்து மக்கள் அறியாமையாக நினச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால யாருன்னா எனக்கு சாமி வந்திருக்கு, எனக்கு கூடுதல் சக்தி வந்திருக்கு, கூடுதல் பவர் வந்திருக்குன்னு சொன்னால் நீ அந்த பவர் வச்சு மலையை பயிர்கட்டு மலையை துண்டு துண்டாக்குறதுலாம் ரெண்டாவது பண்ணிக்க. என் கையில் மறைச்சி வச்சிருக்குது என்னன்னு சொல்லு. என் வீட்டில் பீரோவில் நான் பணம் வச்சுருக்கேன், நான் வந்து 500 ரூபா வச்சுருக்கேன்னா 1000 ரூபா வச்சுருக்கேன்னு இங்கேன்னு சொல்லு. புரியுதா இல்லையா? இதை சொல்லணும்ல. நீ அது வந்து நாளைக்கு 28ஆம் தேதி எனக்கு வேலை கிடைக்குமா வேலை கிடைக்காதா, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுவேன்னா அதெல்லாம் விட்டுருப்பா. ஒரு 500 ரூபா நான் மறைச்சி வச்சிருக்கேன்னா 1000 ரூபா வச்சிருக்கேன்னா அவங்களால சொல்ல முடியல, 2 ரூபா வச்சிருக்கிறேன்னா 5 ரூபா வச்சிருக்கேன்னு சொல்ல முடியல. நான் நேற்று அதாவது இப்போ நான் மத்தியானம் நான் என்ன சாப்பிட போகிறேன், பிரியாணி சாப்பிட போகிறேன்னா வெள்ளை சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன்னு வருங்காலத்தை உன்னால் சொல்ல முடியலை. நீ எப்படி என்னுடைய கல்யாணத்தை பற்றி சொல்ல முடியும், என் வியாபாரத்தை பற்றி சொல்ல முடியும், நாளைக்கு நான் உயிரோட இருப்பேனான்றது இல்லையான்றது நீ எப்படி சொல்ல முடியும்? அது சொல்ல முடியாது. எந்த மனிதனுக்குமே நாளைக்கு நடக்கிறது என்னன்னு தெரியாது. தனக்கு முதுகு பின்னாடி என்ன இருக்குன்னு கூட ஒரு மனிதனுக்கு தெரியாது. இதான் எல்லா மனிதனுடைய யதார்த்த நிலை. ஒருத்தன் எனக்கு தெரியுதுன்னு சொல்றான்னா ஃப்ராடுன்னு அர்த்தம். அவன் நிரூபித்து காட்டக்கூடிய பொறுப்பை அவன் ஏற்றுக்கணும். நிரூபித்து காட்டக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சவாலுக்கு ஏற்றுக்குங்க. இந்த சவால் எங்களை கூட கூப்பிடுங்க, நாங்களே வர்றோம். பல இடங்கள்ல அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஓட்டினோம் நாங்கள். அதாவது இந்த பில்லி ஏவல் சூனியம்ன்ற பேரில் பாதிப்பு ஏற்படுத்தலாம் என்று யாரெல்லாம் நீங்கள் இருக்கீங்களோ வாங்க, 50 லட்ச ரூபாய் நாங்கள் தர்றோம், எங்கள் முடியை நாங்கள் தர்றோம், எங்கள் ட்ரெஸ்ஸை நாங்கள் தர்றோம், எங்களுடைய என்னென்ன தேவையெல்லாம் கேள்வி நாங்கள் தர்றோம். கொடுத்தவங்க எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி காட்டு, அப்படி பாதிப்பு ஏற்படுத்தி நீ காட்டினா 50 லட்ச ரூபாய் உனக்குன்னு சொல்லி ஏறக்குறைய 3-4 சூனியக்காரங்கிட்ட நாங்கெல்லாம் கூட்டி எல்லாம் முடி சிறுநீர்லாம் வாங்கிட்டு போனால் கால் மண் எல்லாமே ட்ரெஸ்லாம் கொடுத்து அமிச்சோம். அது ஒரு முடியை கூட அவனால் என்ன செய்ய முடியல, ஒன்றும் இல்லை. நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம், பிரச்சாரம் ஊர் ஊருக்க போயிட்டு தான் இருக்கோம். அதனால் இது ஏமாற்றக்கூடியவங்க நம்புற வரைக்கும் ஏமாறுறவன் இருக்க தான் செய்வான். இதில் எல்லாமே ஃப்ராடு பேர் வழிகள் தான். இவனை அவன் முடக்க முடியும், அவனை இவன் முடக்க முடியும்னா பிரதமராக எவனுமே உட்கார முடியாது. இவன் கோடி கோடியாக மக்கள்கிட்ட லஞ்சம்லாம் கொடுக்க மாட்டான். 1000 ரூபாய் அந்த ஓட்டுக்கு வச்சுக்கோங்க, 2000 ரூபாய் ஓட்டுக்கு வச்சுக்கோங்க, அவன் பணம்லாம் கொடுக்க மாட்டான். என்ன பண்ணுவான்? இதை மந்திரம் போய் சூனியம் பண்ணி அவனை முடக்கிட்டு இவன் போய் உட்காந்துருவானா இல்லையா? இதெல்லாம் உண்மையாக இருக்கும்னு சொன்னால் பெரிய பெரிய மந்திரக்காரர்களாம் அதை சூனியம் பண்ணி அவன் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருவாங்க. எவனுமே காசு மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ண தேவையே இல்லை. அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, ஃப்ராடு வேலைன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் பாமர மக்கள்கிட்ட, படிக்காத மக்கள்கிட்ட, படித்த மக்கள் கூட அப்படி தான் இருக்கிறாங்க, ஏமாறக்கூடியவங்களாக பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதனால் இதிலெல்லாம் மூளையை கொண்டு போய் அடகு வச்சிடாம சிந்திச்சு என்ன செய்யணும், செயல்படக்கூடியவங்களா இருக்கும். மனுஷன் மனுஷனாக தான் இருக்க முடியும். மனுஷனுக்கு 6 அறிவு எனக்கு எப்படி இருக்கோ அதே அறிவு தான் அவனுக்கு இருக்கும். இதை தாண்டி எனக்கு 7வது அறிவு இருக்குன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம். அவன் உண்மைன்னு நீங்கள் நம்புனாங்கன்னா சோதனைக்கு உட்படுத்தி பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ராடு வேலை என்னன்றது தெரிஞ்சிடும்.
الله أكبر الله أكبر.